விவிலியம் அறிவோம். வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் அறியப்போகும் பகுதி தீத்துவுக்கு எழுதிய திருமுகம் முன்னுரை. ஆயர் பணி திருமுகங்களில் மூன்றாவதாக வருவது தீத்துவுக்கு எழுதிய இந்த திருமுகம். விவிலிய வரிசையில் மூன்றாவதாக வந்தாலும் இதுவே முதலில் எழுதப்பட்டிருக்க வேண்டும் என தெரிகிறது. இந்நூல்களை தொகுத்தவர்கள் அவை எழுதப்பட்ட காலத்தை அடிப்படையாக கொண்டு அல்ல, அவற்றின் அளவை அடிப்படையாக கொண்டே வரிசைப்படுத்தினார்கள். தீத்து என்பவர் பிற இனத்து கிறிஸ்தவர். அவர் பவுலுடன் அந்தியோக்கியாவிலிருந்து எருசலேம் சென்றார். பவுலின் மூன்றாம் பயணத்தின் போது உடன் சென்றார். அவர் கிரேத்து தீவின் ஆயராக விளங்கும் போது இத்திருமுகம் எழுதப்பட்டதாக சொல்லப்பட்டுள்ளது. அங்கே மூப்பர்கள் ஆயர்களை நியமிக்கும் பொறுப்பு இவரிடம் இருந்தது. கிரேத்து தீவில் திருச்சபை வளர்ச்சி குன்றிய சூழ்நிலையில் தீத்து சரியான உதவியாளர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும் என பணிக்கிறார் இத்திருமுக ஆசிரியர். கிரேத்து திருச்சபையில் உள்ள முதியவர், இளைஞர், அடிமைகள் ஆகியோருக்கு எப்படி போதிப்பது என எடுத்து காட்டுகிறார். இறுதியாக கிறிஸ்தவ நல்லொழுக்கத்துடன் அமைதியுடனும் அன்புடனும் இருத்தல், பகைமை, வாக்குவாதம், பிளவுகள் ஆகியவற்றை தவிர்த்தல் ஆகியவை குறித்து பேசுகிறார். கிரேத்து மக்கள் தங்கள் வாழ்வை மாற்றிக்கொள்ள கிறிஸ்துவின் மீட்பளிக்கும் பலியே முன்மாதிரி என்கிறார். இந்நூலின் அமைப்பு 5 பிரிவுகளாக அமைந்துள்ளது. முதற் பிரிவு முன்னுரை, அதிகாரம் 1, இறை வசனங்கள் 1 முதல் 4 வரை. பிரிவு 2, கிரேத்துவில் தீத்துவின் பணி, அதிகாரம் 1, இறை வசனங்கள் 5 முதல் அவ்வதிகாரம் முடிய. பிரிவு 3, திருச்சபையில் பல்வேறு குழுக்களின் கடமைகள், அதிகாரம் 2 முழுவதும். பிரிவு 4, அறிவுரைகளும் எச்சரிக்கைகளும், அதிகாரம் 3, இறை வசனங்கள் 1 முதல் 11 வரை. பிரிவு 5, முடிவுரை, அதிகாரம் 3, இறை வசனங்கள் 12 முதல் 15 முடிய.